Hi friends, welcome to Cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சுட சுட வாழைக்காய் பஜ்ஜி, அட்டகாசமான சுவையில் வேர்க்கடலை சட்னி. சுட சுட வாழைக்காய் பஜ்ஜியை எடுத்து வேர்க்கடலை சட்னியில் நல்லா முக்கி சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க.
ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு நான் ரெண்டு பெரிய சைஸ் வாழைக்காய் எடுத்துருக்குறேங்க. நல்லா தண்ணியில் கழுவிட்டு இப்போ இதை ரெண்டு சைடும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது நம்ம இது தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும் பாருங்கள். இந்த கருப்பு கருப்பாக டேமேஜாக இருக்கிற தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். லைட்டாக கருப்பாக இருக்கிறதெல்லாம் சீவிடலாங்க. தோல் வந்து ஃபுல்லாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப கருப்பாக இருக்கிற தோலை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு மற்ற இடத்துலலாம் அப்படி லைட்டாக மேலே சுரண்டி எடுத்தாலே போதும். பாருங்கள், கருப்பாக இருக்கிற இடத்துல மட்டும் நம்ம தோலை எடுத்துக்கலாம். தோலை சீவிட்டு நம்ம பஜ்ஜிக்கு நம்ம எப்படி ஸ்லைஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி கட்டரை வச்சு நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் வந்து பாருங்கள் இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வாழைக்காய் வந்து தடிமனாக இருந்தால் நம்ம சாப்பிடும்போது வாழைக்காய் தான் கிடைக்கும். வாழைக்காய் சைஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெல்லிசாக தான் இருக்கணும். இப்போ இது நல்லா சீவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இது நம்ம காய வச்சுக்கலாங்க ஃபேன் காற்றுல. இந்த வாழைக்காய் காயறதுக்குள்ளே நம்ம பஜ்ஜி மாவு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கிறேங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். எந்த கப்பில் மாவு எடுத்தேனோ அதே அளவு கப்பில் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது கூட காரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேங்க. பஜ்ஜி கலர் கொடுக்கறதுக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்துக்கலாங்க. இது நமக்கு காரம் இருக்காது. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் காரம் கம்மியாக சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா வாழைக்காய் வாயுன்றதுனால நம்ம கடல மாவும் சேர்க்குறோம், வாழைக்காயும் சே சேர்க்குறோம். அதனால் நீங்கள் பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். அடுத்ததாக நான் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேங்க. ஓமம் வந்து நம்ம இந்த மாதிரி கசக்கி தான் போடணும். கையில் கசக்கி போடும்போது அதோட மணம் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஓமம் சேர்க்கும் போது நமக்கு வாய்வு தொல்லையும் இருக்காது. பெருங்காயம் ஓமம் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். நம்ம எடுக்கிற மாவுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதில் சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் கை வச்சு கூட கலந்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்கு வச்சு கூட கலந்துக்கோங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ அது வச்சு கலந்துக்கோங்க. நான் வந்து விஸ்கு வச்சு கலந்துட்டுருக்கேன். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து கலந்துக்கலாங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா முதல்ல தண்ணி நிறையா சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு தெரியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
தண்ணி முதல்ல நிறையா ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் அளவு தெரியாது. அப்போ தண்ணி நிறையா கூடிடுச்சுன்னா வாழைக்காயில் மாவு ஒட்டாது. ரொம்ப கட்டியாக இருந்துச்சுனாலும் நம்ம பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப மாவாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் மீடியம் பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவில் நான் பஜ்ஜி நல்லா பொசு பொசுன்னு பொங்கி வர்றதுக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேங்க. ஆப்ப சோடா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கலாம். போட்டால் நல்லா பொசு பொசுன்னு பொங்கி வரும். அதனால் நான் வந்து சேர்த்துருக்குறேங்க. பாருங்கள், சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலக்கும்போது மாவு பார்த்திங்களா எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கணும். நம்ம ஒரு கரண்டி வச்சு டிப் பண்ணி பார்த்தோம்னா அந்த கரண்டியில் பாருங்கள் இந்த மாதிரி வடியாமல் இப்படி இருக்கணுங்க. இப்போ நம்ம பஜ்ஜி சுட ஆரம்பிச்சிடலாம். பஜ்ஜி சுடுறதுக்கு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை கொஞ்சம் அனல் வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்பயும் அனல் அதிகமாக இருந்துச்சுன்னா பஜ்ஜி மேலே மாவு வெந்துடும், உள்ளே வாழைக்காய் வேகாது. அதனால் ஓரளவுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை கொஞ்சமாக, ரொம்ப கம்மி பண்ண வேண்டாம், கொஞ்சமாக கம்மி பண்ணிவிட்டு இப்படி வாழைக்காயை நம்ம எடுத்து வச்சிடணும் ஸ்லைஸை, அதை மாவில் தொட்டு இந்த பாருங்கள் மாவில் நான் எப்படி டிப் பண்ணுறேன் அந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்லைஸாக எடுத்து இந்த மாதிரி மாவில் முக்கிட்டு லைட்டாக அந்த ஓரத்தில் தட்டி விட்டுட்டு நம்ம இப்படி போட்டோம்னா மாவு வந்து உள்ளெல்லாம் ரொம்ப செதறி வராது. மாவும் ரொம்ப அதிகமாகவும் ஒட்டாது, கரெக்டாக ஒட்டும். பொசு பொசுன்னு நல்லா பொங்கியும் வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு இப்போ பஜ்ஜி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நான் பெரிய பாத்திரம் எடுத்துருக்கிறதுனால ஒரு மொத்தமாகவே அஞ்சு ஆறுன்னு போட்டு பொரிச்சு எடுக்கிறேங்க. நீங்கள் எந்த மாதிரி வடைச்சட்டி எடுக்கிறீங்களோ, எந்த சைஸில் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பஜ்ஜி போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வேக விட்டுறலாம். இது நல்லா வேகும்போது அது அப்படியே மேலே பூ போல் வந்துடுங்க. பாருங்கள் பஜ்ஜி எவ்வளோ நல்லா மிதந்து வருது. இப்போ நம்ம ஒரு பக்கம் வெந்துருச்சு, ரெண்டாவது பக்கம் திருப்பி வேக வச்சுக்கலாங்க. இதையும் ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஆகாது, பஜ்ஜி வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். போட்டு ரெண்டு நிமிஷம்தான் ஆகுது, நல்லா வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப முருக விட்டிங்கனாலும் பஜ்ஜி வந்து டேஸ்ட்டு மாறிடும். அதனால் இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பார்க்கவும் அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது, சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரியே நான் எல்லா பஜ்ஜியும் போட்டு எடுத்துட்டேன். பஜ்ஜி அப்படியே சாப்பிட்றத விட சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி அரைக்க போகிறேங்க. அரை மூடி தேங்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கி எடுத்துருக்கிறேன். இது கூட மிளகா பழம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. மூணு மிளகா நான் சேர்த்துருக்கிறேன். அப்படி இல்லைன்னா மிளகா வத்தல் கூட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சட்னிக்கு மிளகா வத்தல் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அரை கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். இந்த கரு கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா அருமையாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இது கூடவே ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு அதிகமாக சேர்க்க வேண்டாம், ரெண்டு பல் போதும். இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இஞ்சும் ஒரு மூணு துண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சின்ன பீஸு.
இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து முதல்ல தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா முதல்ல தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா சரியாக தேங்காயெல்லாம் சரியாக அரைப்படாது. அதனால் நீங்கள் முதல்ல கொர கொரப்பாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு தேங்காய் நல்லா அரைப்பட்டு வந்துடும். சேம் டைம் ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, கொஞ்சமாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கனாலும் சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட் மாறிடும். அதனால் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது தண்ணி ரொம்ப சேர்த்துறாம நம்ம மிக்சியில் இருக்கிற தண்ணி மட்டும் நீங்கள் மிக்சியில் அந்த ஒட்டிகிட்டு இருக்கும்ல அந்த சட்னி மட்டும் அலசிட்டு அந்த தண்ணி நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் தண்ணி ரொம்ப சேர்க்கல. அதுக்காக இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் பதத்தில் இருந்தால் தான் பஜ்ஜிக்கு வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துருக்கேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கருவேப்பிலை சேர்க்கும் போது கருவேப்பிலை கருகாமல் நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் இதை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க நல்லா டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி ரெடி. இப்போ இதை நம்ம பஜ்ஜிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் ஈவினிங் டைம் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்னு தோணும் போது இந்த மாதிரி சுட சுட பஜ்ஜிக்கு நீங்கள் வேர்க்கடலை சட்னி அரைச்சி கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வாழைக்காய் பஜ்ஜியும் வேர்க்கடலை சட்னியும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா Cook with Raji சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேங்க. பாய்.